வணக்கம். கன்னியா ராசி நேயர்களுக்கு வணக்கம். சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில், அதாவது தனகாரகன், செல்வம், நல்ல வாழ்க்கை, பதவி, கார், பங்களா, ஆடம்பரம் என அனைத்தையும், நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல குடும்பம் என பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியாதிபதி சுக்கிரன், குடும்பாதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். ரிஷபராசியில் சுக்கிரன், பத்தில் குரு, சூரியன். அரசாங்க வேலை ஏதாவது உங்களுக்கு சாதகமாக நடக்க வேண்டும் என்றால் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு கோதுமை, சூரியனின் தானியம், நவதானியங்களில் கோதுமை சூரியனுக்குரிய குரிய தானியம், அதை ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி வச்சு தாமரைப்பூ அல்லது அல்லிப்பூ வைத்து ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவானை வழிபடுங்கள். இந்த சூரிய சக்தி உடம்பில் இறங்கி அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு ஆக வேண்டிய நல்ல காரியங்கள் அதெல்லாம் கைகூடும். பட்டா அல்லது நிறைய சொல்லுவாங்களே, அரசாங்கம் மூலமாக நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அப்பா மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அடுத்து ராசிக்கு அதிபதி புதன் பகவான் பதினோராம் இடத்தில். மாணவ மாணவிகளுக்கு நினைத்தது நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். மனதை தளர விடாதீர்கள், அது நிறைய நன்மைகளை கொடுக்கும். பதினோராம் இடத்தில் புதன், சந்திரன் லாபஸ்தானாதிபதி சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில். தாய் மூலமாக நல்ல செய்திகள், அம்மா உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நீங்கள் கேட்டு அது நடைபெறாமல் இருந்தால் இந்த நேரத்தில் அது நடைபெறக்கூடிய நல்ல நேரம் இது. ராகு ஆறில் ராகு, ஆறாம் இடத்தில் ருண ரோக சத்துரு, அந்த இடத்தில் ராகு குருவின் பார்வை பெறுகிறார். நிறைய நன்மைகள் ஏற்படும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். என்னுடைய பதிவை வெளிநாட்டு நேயர்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க. எதிரோ ஒரு நேயர் என்னை கேட்டிருந்தார், என்னங்க பதிவு போடலையன்ட்டு. நம்ம நினச்சிக்கிறோம் வெளிநாடு போனால் அப்படியே ஒரு செல்வ செழிப்பாக ரொம்ப சொர்க்கத்தில் இருக்க மாதிரி வாழ்கிறாங்கன்னு நினச்சின்னு இருப்போம். அங்கேயும் போனாலும் அங்கேயும் அவர்களுக்கு நிறைய கஷ்டங்கள். அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலக லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள். லக்ஷ்மி செல்வத்துக்கு அதிபதி, நரசிம்மர் எதிரிகளை விலக்கக்கூடிய தெய்வம். நீங்கள் பணிபுரியும் இடத்தில் எதிரிகள் இருந்தால், எந்த ரூபத்தில் எதிரிகள் இருந்தாலும் அவர் லக்ஷ்மி நரசிம்மர் பகவானை வழிபட்டால் அந்த கஷ்டங்கள் நீங்கும், செல்வம் நிலைக்கும், கடன் விலகும். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோ முகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் தம் நமாம் அகம். இது லக்ஷ்மி நரசிம்மரோட ஸ்லோகம். இதை சொல்லி வழிபடும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கணவன் மனைவி உறவில் உள்ள பிரச்சனைகளும் தீரும். ஏழாம் இடத்தில் சனி, கண்டக சனி, குடும்பஸ்தானத்தில் சனி, அவரே ஆறுக்குடையவர் சனி பகவான். சனி பகவான் கெட்டது செய்யாமல் இருக்க நன்மைகள் செய்ய சனி ஈஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வர பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருளுவாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே, சாகா நெறியில் இச்சகத்தில் நானும் என் குடும்பம் வாழ நின்னருள் தாத்தா ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சனீஸ்வர பகவானே சரணம் என்ற ஸ்லோகம் சொல்லி, அல்லது ஓம் சனீஸ்வர பகவானே சரணம் சொல்லி கைகூப்பி வழிபட்டு அவரை வழிபட்டு எல் தீபம் தேங்காயில் தேங்காய் உடைச்சி சரிபாதியாக உடைச்சி அதில் கருப்பு எல் தீபம் போட்டு எட்டு ஒரு ரூபா காயினில் அதை வச்சு தீபம் ஏற்றி வழிபடுவது சனி சனி நன்மையை செய்யும். கெடுதல்கள், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள், குடும்ப அது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், காதலில் பிரச்சனை, அவைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக வர வேண்டும் என்றால் சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள். சுக்கிரன் நவகிரகத்தில் நவகிரகங்களை யாரும் வழிபடுறதுக்கு நிறைய பேர் கிடையாது. நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் மூலவர் யாரோ உற்சவர் யாரோ பிள்ளையாரெலாம் கும்பிட்டு வருவாங்க. நவ நவகிரகத்தில் கூட்டம் கம்மியாக இருக்கும். நவகிரகங்களோட சக்தியால் தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில் எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும். அதனால் நவகிரகத்தில் உங்களுக்கு ஜாதகம் தெரியல, என்ன எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக தெரியலன்னா பரவாயில்ல, எல்லா கிரகங்களையும் நீங்கள் வழிபடுங்க. ஒன்பது மினிஸ்டர்கள் ஒன்பது மினிஸ்டர்கள் நம்ம நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு மினிஸ்டர்கள் யார் இருந்தாலும் அவங்கள போய் நம்ம யூஸ் பண்ணுறது மூலமாக நமக்கு நன்மை தான் நடக்கும். இது வந்து நமக்கு தேவையை கொடுக்கக்கூடிய மினிஸ்டர்கள் இவங்க. காலச்சக்கரத்தோடோ கால தேவனின் மந்திரிகள் இவங்க. நீங்கள் செல்வத்துக்கு உண்டான தெய்வம் சுக்கிரன், ஆனால் கணவன் மனைவிக்கு உண்டான கிரகம் சுக்கிரன், பதவி உயர்வு வேண்டும் என்றால் சுக்கிரன். அந்த சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஒன்பது கிரகங்களுக்கும் ஒரு பத்து ரூபா க அஞ்சு ரூபா கற்பூரம் வாங்கினா ஒன்பது கிரகங்களுக்கும் வச்சு உங்களுக்கு அவங்க பேர் தெரியலனா கூட ஓம் திங்கள் பகவான் சந்திர பகவானை சரணம், செவ்வாய் பகவானை சரணம், புதன் பகவானை சரணம், வியாழ பகவானை சரணம், வெள்ளி பகவானை சரணம், சனி பகவானை சரணம், ராகு பகவானை சரணம், கேது பகவானை சரணம் என்று ஒன்பது, அதாவது ஏழு நாள் வாரத்துக்கு ரெண்டாவது கடைசியில் ராகு கேது கூட சேர்த்துக்கிட்டா அந்த ஒன்பது கிரகங்களை சொல்லிடலாம். ஒன்பது கிரகங்களோட சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயம் பல பேர்கள், ஒரு சிலர்கள் தவிர செட்டில் ஆன பிறகு தான் நான் திருமணம் செஞ்சுப்பேன் வாழ்க்கையில் அப்படின்ட்டு போராடுறாங்க. உங்கள் போராட குணம் நல்லது. உங்கள் நீங்கள் அதாவது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் நம்ம வந்து எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்புவது நல்ல எண்ணம் தான். அதற்காக ஒரு திருமணத்திற்காக வயது வரமுறை ஒன்று உள்ளது. இருபத்தஞ்சி, இருபத்தெட்டு, முப்பதுக்குள்ளே முடிச்சிடணும். முப்பத்தெட்டுலாம் போச்சுன்னா நாற்பது வயசுக்கு மேலே வெள்ளை முடி வந்துடும். எல்லாம் வெள்ளை முடி வந்தால் இளமை போயிடுதுன்னு அர்த்தம், வயசாகுதுன்னு அர்த்தம். நாற்பது வயசுல கிழவன் சொல்லுவாங்க, கிழவி சொல்லுவாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த காலத்தில் நாற்பது வயசு கிழவன் வாங்க. அது அப்புறமா வந்து நமக்கு இளமை ஓடி போயிடும். வாழ்க்கையை வாழ வேண்டிய காலங்களில் எல்லாத்தையும் அனுபவிக்கணும். கஷ்டமில்லாத மனிதர்கள் கிடையாது. அது நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் பார்க்க வரவங்க, என் பையனுக்கு முப்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, இருமா இருமா இன்னும் ரெண்டு வருஷம் இருமா, மூணு வருஷம் இருமான்னு சொல்கிறாப்புல. அது வயது கடந்த பின் எதை செய்தாலும் அது பிரயோஜனம் கிடையாது. உங்களுடைய உங்கள் வாரிசுகளுக்கு நல்ல இளமையில் இருக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய ஆற்ற வேண்டிய கடமைகளை நீங்கள் செய்தாக வேண்டும். செட்டில் செட்டில் ஆகிறது ஓகே தான். நீங்கள் கல்யாணம் ஆகிட்டு கூட செட்டில் ஆகலாம். கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து, ஆனால் நிறைய பேருக்கு சின்ன வயசுல இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை இழந்துட்டு கஷ்டப்படுறதையும் பார்க்குறேன். உழைக்கணும், வெற்றி பெறணும், நம்முடைய குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். அப்படி என்ன இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிடலாம். ராகு நல்ல இடத்தில் அமர்ந்து உள்ளார். ஆறில் ராகு அமர்ந்து உள்ளார். துர்க்கை அம்மனை வழிபடுவது நிறைய நன்மைகள் ஏற்படும். ஏன் வாழ்கிறோம் இந்த வாழ்க்கை என்று கன்னிராசியில் நிறைய பேர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் யோசனை பண்ணுங்க, நமக்கு கீழே எவ்வளோ பேர் இருக்காங்க. கடவுள் இந்த நிலைமையை நம்மளுக்கு வச்சிருக்காரு, நல்லா ஆரோக்கியமாக வச்சிருக்காருன்னா அந்த கடவுள் நன்றி சொல்லுங்க. மூணு வேளை சாப்பாடு சாப்பிடாம யாரும் இல்லை, தூங்காமல் யாரும் இல்லை, கஷ்டம் யாருக்கும் இல்லாமல் இல்லை, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்க தான் செய்யும். அதுலேருந்து மீண்டு வர முயற்சிகளை செய்யுங்க. நான் ஒரு பாட்டு ஒன்று, பழைய பாட்டு எல்லாரும் தெரியும், மனிதன் என்பவன் தெய்வமாகலான்ட்டு. அதில் ஒரு வரியை பார்த்தேன், ரொம்ப அழகான வரிகள். மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம். இன்னொன்று பாருங்க, அடுத்த வரி, அது கண்ணதாசன் எதனாரா வாலி எதனாரா தெரியல. வலி இருந்தால், வே இருந்தா கடுகுக்குள்ள, கடுகுன்னா நம்ம சமையல தாளிக்கக்கூடிய கடுகு, அது சின்னதாக இருக்கும், அதுக்குள்ள மலையை காணலாமா. அப்போ நம்முடைய அந்த வலிமை, முயற்சி என்னும் வலிமை இருந்தால் எப்பேற்பட்ட மலை போன்ற கஷ்டங்களையும் நாம் நீக்கி நாம் வெற்றி பெறலாம் என்பதற்கு பொருள் அது. அதனால தைரியமா முயற்சிகளை செய்யுங்க. மாணவ மாணவிகளுக்கு புதன் பதினோராம் இடத்தில் அமர்ந்துள்ளார் ராசிநாதன். நீங்க சிம்ம லக்னமாக இருந்தால் யோகம். தன லாபாதிபதி புதன்.
அல்லது உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டு பதினோராம் வீட்டில் புதன் பகவான். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுங்கள். ஆரோக்கியம் குறைவாக இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். உங்களுக்கு என்ன தசை நடக்குது பாருங்க. சூரிய தசை பிறந்திருப்பாங்க. சூரிய புத்தி நடந்தா சூரிய பகவானை சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய பகவானை வழிபடுவது நல்லது. உத்திர நட்சத்திரமாக இருந்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை வரும். சந்திர பகவானையும் அன்னை பார்வதியும் பராசக்தி அன்னை வடிவங்களை வழிபடுவ தெய்வங்களை வழிபடுவது நல்லது, நன்மை கொடுக்கும். அடுத்து சித்திரை நட்சத்திரமாக இருந்தால் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானை வழிபடுவது நல்லது. உறவுகளால் பிரச்சனைகள் வராது முருகப்பெருமானை வழிபட்டால். நம்ம ரத்தத்தோட மிச்சம்தான் வந்து நம்முடைய கூட பிறந்த அண் கூட பிறந்த தங்கையோ தம்பியோ எல்லாமே அண்ணனோட அண்ணன் ரத்தத்தோட மிச்சம்தான் நம்ம நம்ம தம் தம்பி தங்கச்சிங்க வரும். அதனால உதிரம் என்றாலே செவ்வாய் என்று செவ்வாய் தான். செவ்வாய்க்குரிய உடல்ல எந்த பாகம் என்றால் உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் அனைத்தும் செவ்வாய் தான். அப்போ வேகம் வரணும். எனக்கு கெட்டது செய்கிறான் ஒருத்தன், எனக்கு சூனியம் செய்கிறான், பிளாக் மேஜிக்லாம் உண்டா நிறைய பேர் கேட்பாங்க. நிச்சயம் உண்டு. அது எப்போ வேலை செய்யும்? நமக்கு நேரம் சரியில்லாத நேரத்தில் அது வேலை செய்யும். ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம குரு, விரய குரு, ஜென்மத்தில் ராகு, ஜென்மத்தில் கேது, அல்லது விரையாதிபதி திசை நடக்கும் பொழுது அது வேலை செய்யும். அப்ப அந்த சூனியத்தை நாம் எப்படி தடுக்க முடியும்? நமக்கு ஜாதகத்துல கர்மா வலிமையாக இருந்தால் அது ஒன்றும் செய்யாது. அப்போ அந்த தெய்வங்களை தெய்வங்களின் திருத்தலங்களுக்கு சென்று அந்த தெய்வ தெய்வத்தை வழிபட்டு அந்த கோயிலில் ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்தோம்னா அந்த செய்வினை தோஷங்கள் எல்லாம் விலகும். அது உண்மையானா நிச்சயமா உண்டு. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு கை கால் விழத்துக்கு, ஒருத்தர் வாழ்க்கையில கெட்டு போறதுக்கு சூனியன்னு சொல்லி நிறைய பேர் செய்கிறாங்க. ஒருத்தரை வந்து குடும்பத்தில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சண்டை, குடும்ப பகை, மாமா மச்சான் சொத்து தகராறு அப்படின்னும் போது அவங்களை எதிர்க்க முடியவில்லை என்றால் கடைசியாக அவர்கள் முயற்சி செய்வது, அதுக்குன்னு யாரோ ஒருத்தர் இருப்பான், அவங்கள அவன் வா நான் உன்னை கூட்டின்னு போகிறேன் வா, அந்த இடத்துக்கு வா, ஐம்பதாயிரம் செலவாகும், ஒரு லட்சம் செலவாகும், அவங்கள என்ன வழி பண்ணுறான் பாருங்க. ஆனாலும் அதெல்லாம் செய்யவே கூடாது. அது செய்தால் திரும்ப திரும்ப வந்து உங்களை தாக்கும். அது ஒரு வேலை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த செய்வினை, அந்த தப்பான சூனியம், அந்த ஒரு இதெல்லாம் அதெல்லாம் காத்துன்னு இருக்கும். மறுபடியும் மறுபடியும் நீ சொல்லு நான் செய்கிறேன்ட்டு, நீ மறந்துட்டீங்கன்னா நம்மளே அடிச்சிரும். இதெல்லாம் நான் கண்கூடாக பார்த்துருக்கிறேன். இதெல்லாம் சிரிப்பாங்க, என்னடாங்க அது, நான் நாகரிகம் முத்தி போச்சு, எல்லாமே காலம் மாறி போச்சு, இப்போ இருக்குதான்னா எவ்வளவோ இருக்குது நாட்டில்.
அதெல்லாம் யாருக்கும் ஒருத்தர் பிடிக்கலையா அவங்கள அப்படியே அவங்க கூட நீங்க பழகிறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னு நினைச்சிங்க, இல்லை அவங்களுக்கு தகுதி இல்லை, அவங்க உங்க கூட பழகிறதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு நினைச்சிட்டு அப்படியே மறந்துட்டு ஒதுங்கி இருந்துருங்க. அவங்க முகத்திலேயே முழிக்காதீங்க. துரோகம் பண்ணாங்கன்னா துரோகியா இருக்காங்களா பார்க்கவே பார்க்காது, பார்த்தாலே பாவம். ஆனால் அந்த நேரத்தில் உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைகள், உங்களுடைய அப்பா அம்மா, தாய் தந்தை, உங்களுடைய எதிர்காலம், உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னா எல்லாமே சாதிக்கலாம். பணம் இல்லைன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கேவலமாக நினைப்பாங்க. அது அவங்க நினைப்பு. நீங்கள் வீட்டுக்கு நீங்கள் தான் ராஜா, நம்ம வீட்டுக்கு நம்ம தான் ராஜா. அந்த எத்தனை கோடி பணம் இருந்தாலும், எத்தனை கோடி கோடி லட்சம் பணங்கள் இருந்தாலும் அந்த ஆறு அடி நிலம்தான் தூங்க முடியும். பத்து இருபது பெட்ரூம் இருந்தாலும் ஒரு பெட்ரூம்ல ஒரு இடத்துல ஆறு அடியில தான் படுத்து தூங்க முடியும். அது நீங்க எத்தனை ரூம் வச்சு என்ன செய்ய முடியும்? அதே போல மூன்று வேளை சாப்பாடு தான். அதை அந்த ஏழையும் செஞ்சிடறாங்க இல்லையா? குடிசையில போயிட்டு ஒரு ஓரமா நிம்மதியா தூங்குவாங்க. பணக்காரர்களுக்கு தூக்கம் வராது. நான் பணக்காரர்களை குறை சொல்லவில்லை. எவ்வளவோ நல்ல உள்ள படைச்சவங்க, இல்லாதவனுக்கு உதவி செய்யக்கூடிய பணக்காரர்கள் நான் நிறைய பேரை நான் சந்திச்சிருக்கேன். அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். அவங்கள கடவுள் இன்னும் நூறாண்டுகள் நல்லபடியாக வச்சிருக்கணும். பணத்தை நிறைய பார்த்தவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒரு தர்ம குணம் வந்துடும். ஓ, நம்ம இப்படிலாம் கஷ்டப்பட்டோம், இப்போ ஏன் வாழ்கிறோம் என்று தோன்றும் சில பேர்களுக்கு. எவ்வளோ பேர்கள் வந்து கன்னி ராசியில் நம்ம ஏன் வாழணும், எதுக்கு வாழணும், ச்சே என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைச்சவங்களாம். இப்படி நினைச்சவங்க இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் மிகப்பெரிய ஆளா, பெரிய மிகப்பெரிய புகழ் வாய்ந்த மனிதர்களாக நான் வரிசையாக சொல்லலாம். நூறு பேர் ஆயிரம் பேர் சொல்லலாம். அப்பேற்பட்டவங்க அவங்கெல்லாம் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு கஷ்டம், அடுத்தவங்க வீட்டில் குழம்பு வாங்கி சாப்பாட்டில் போட்டு ரசம் இருக்காது, குழம்பு இருக்காது, அதை வாங்கி ஊற்றி சாப்பிட்டவங்களாம் எவ்வளோ பேருக்கு. அவங்கெல்லாம் தன்னுடைய முயற்சிகளால் எல்லாருக்கும் வந்து எல்லாம் சொல்லிடலாம், அறிவுரைகள் யார் வேணாலும் சொல்லலாம். எனக்கு வந்து நான் ஜெயிச்சிட்டேன், நான் முயற்சி பண்ணேன், நான் ஜெயிச்சேன், எத்தனையோ பேர் முயற்சி பண்ணிருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து அதில் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் ஜெயிப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த நேரம் கை கொடுக்கும். அந்த கை கொடுக்கும் பொழுது அவங்க பணத்தை எடுத்து வைத்து கொண்டு நான் ஜெயிச்சு விட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி அடுத்து அடுத்தவங்களுக்கு இலவசமாக அறிவுரையை வாரி வாரி வழங்குவாங்க. நான் பேசுவதெல்லாம் அறிவுரை அல்ல, என்னவோ என் மனசுல பட்டதை வெளியே சொல்றேன். நான் கடந்து வந்த நானும் நிறைய சங்கடங்களை சந்தித்து வந்தான். ஆனால் நான் எப்பயுமே சாப்பாட்டுக்கோ எதுக்கும் கஷ்டப்பட்டது கிடையாது. கடவுள் எனக்கு எப்பயுமே வருமானத்தை கொடுத்துருப்பாரு. சொந்த வீடுகளிலிருந்து பிச்சைக்கார மாதிரி சுற்றக்கூடிய காலங்கள்லாம் ஒவ்வொரு மனிதருக்கும் எல்லாருக்கும் கொடுக்கும். நிலம் விற்கவில்லை என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வழக்கத்தீஸ்வரர் கோயிலில் போயிட்டு அந்த அவருக்கு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு உங்க கையில காசு இருந்தா செய்யுங்க, காசு இல்லைன்னா அந்த அபிஷேக பாலை வாங்கி குடிங்க. அந்த பத்திரம் எந்த எந்த நிலம் விற்கல, எந்த வீடு விற்கலையோ அதை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. வழக்குகள் இருந்தால் வழக்குகள் வெற்றி பெறும். மாண்புமிகு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா வந்து அந்த கோயிலில் போய் பதி வழிபட்டு காலையில் போய் வழிபடுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு சொல்லி பேப்பர்லாம் வந்திருக்கு. பதிமூணு வழக்குகளை அவங்க ஜெயிச்சாங்கன்ற ஒரு பொருள் உண்மை. அதனால வழக்குகள் இருந்தால் வாழ்க்கையில நிம்மதி இல்லையா போயிட்டு வாங்க. அங்க போக முடியலன்னா உங்க பக்கத்துல எந்த தெய்வம் இருந்தாலும் தெய்வம் சுத்தி தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், பார்க்கும் திசையெல்லாம் இருப்பாங்க. அதனால கடவுளை வழிபடுங்க, தைரியமா இருங்க, சோர்ந்து போயிடாதீங்க. உங்க முயற்சிகள் ஒரே ஒரு நாள் கிளிக் ஆயிடுச்சுன்னா நீங்க ஹிட்டு. நீங்க நிறைய பேர் பாருங்க, சினிமாவில் நடிப்பாங்க. ஒரு பாடகர் ஒருத்தர் சினிமா நடிகராக நடிச்சுட்டு இருக்கார். நான் யாரு சொல்ல வர உங்களுக்கு தெரியும். அவர் பாருங்க, அவர் முகத்துல ரியாக்ஷனே இருக்காது. அவர் படம் ஒவ்வொரு படமும் ஹிட் ஆகினே வருது. அவர் கூட நடுப்புற ஆக்சிடென்ட் ஆச்சு. நான் என்ன சொல்ல வரேன்னா, எவ்வளவோ முகத்தை இப்படி அப்படி அப்படி உருக்கி எப்படி நடிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு படம் ஹிட் ஆயிடுமான்னு சொல்லி ஒரு வாய்ப்பு கிடைச்சி நடித்தாலும் அதுல வராது. நேரம் தான் நமக்கு கை கொடுக்கும். நேரம் கை கொடுக்கும்னா நீங்க தொடர்ச்சி நாம முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். நாம கார் ஓட்டினாலும் சரி, பைலட்ல நீங்க ஃப்ளைட் ஓட்டினாலும் சரி, ட்ரெயின் ஓட்டினாலும் சரி, அரசாங்க அதி அதிகாரியாக இருந்தாலும், நீதிபதியாக இருந்தாலும், வக்கீலாக இருந்தாலும், காவல்துறையாளர் இருந்தாலும், நீங்க எப் யார் எந்த துறையில் நீங்கள் வருமானம் ஈட்டுவர்களாக இருந்தாலும் முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். அடுத்தவர்களை விமர்சனம் செய்யாதீர்கள். அந்த விமர்சனம் திரும்பி வந்து நம்மளையே ஒரு நாள் கேள்வி கேட்கும். நிறைய பேர் ஈஸியாக அடுத்தவங்களை குறை சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு வீடியோ யாரையா யாராவது ஒரு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு கமெண்ட் ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ் வச்சா கூட அதுக்கு குரூப்பில் இருக்கவங்க வந்து ஏதாவது ஒரு பதில் உங்கள் மனசு புண்படும்படி சொல்லுவாங்க. அது வேண்டாம். உங்கள் வளர்ச்சி, உங்கள் குழந்தை என்ன, உங்கள் குழந்தை எங்கே படிக்க வைக்கணும், உங்கள் காலேஜ் உங்கள் குழந்தைக்கு வ வளர வளர அந்த காலேஜுக்கு எந்த காலேஜ் சேர்க்கணும். கணவன் மனைவி சண்டை போட்டுனே இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாதுங்க. ரெண்டு பேரும் அன்பு காமிக்கணும், அன்பை காமிக்கணும். கோபம் வராத மாதிரி மனைவியை பார்த்து பார்த்துக்கிட்டா அவன் நல்ல கணவன். மனைவிக்கு கோ நம்ம மேலே வெறுப்பு வராம அந்த அளவுக்கு நம்ம அவங்கள பார்த்துக்கிட்டா அவன் புத்திசாலி, பலசாலி. அதே போல ஒரு கணவனை துன்புறுத்தாமல், கணவனை சந்தேக பிடிக்காமல், கணவன் கணவனை எப்போ பார்த்தா நய நய நயன்னு போனால் வீட்டுக்கு வந்தாலே நிம்மதி கெட்டுடும் அப்படின்னா அந்த வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்காது. அதுக்கு தான் லட்சுமி நரசிம்மரை கும்பிடுங்க. அந்த லட்சுமி நரசிம்மரோட அருள் நம்ம உடம்புல இறங்கும், வாழ்க்கையில சிறப்பாக இருக்கலாம். கன்னிராசினியர்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் எந்த கல்யாணம் ஆகலையா, குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுங்க. வேலை கிடைக்கணுமா, நவத்துக்குடைய குரு பகவானை வழிபடுங்க.
உடம்பு ஆரோக்கியம் இருக்கணுமா? எந்த வயசுலையும் அடுத்தவங்களுடைய உதவி எதிர்பார்க்காதீங்க. உங்களால் முடிஞ்ச உத வேலைகளை செய்து கொண்டே வாருங்கள். வேலை செய்வதால் கிடைப்பது ஆரோக்கியம், செல்வம் எல்லாமே கிடைக்கும். அது எல்லாத்தோட மரியாதை கிடைக்கும். ஏன்னா பணம் இல்லைன்னா இன்னைக்கு எவ்வளோ வீட்டில் பார்த்தீங்கன்னா வயசானவங்களை மதிக்கிறதே கிடையாது. அதனால பணத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். பணம் இருக்குதுன்னா எல்லாருக்கும் வந்து எடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டு பின்னாடி அப்பா அம்மா வந்து சாப்பாட்டு கஷ்டப்படுறத நான் கண்கூடாக என்னுடைய அனுபவ வயதில், எனக்கு எட்டு வயசு பேரன் இருக்கான், பேத்திருக்காங்க, நான் எவ்வளோ பேரை பார்க்குறேன். அதனால உங்களுக்கென்று எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பிறகு அது தானாக போய் சேருவது என்னமோ உங்கள் வாரிசுகளுக்குத்தான். அதனால கன்னிராசினியர்களுக்கு எல்லா சந்தோஷமும், எல்லா இந்த ஒன்பது கிரகங்களும் ஒன்பது உறவுகள், ஒன்பது உறவுகளால காயப்பட்டிருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. அதனால அந்த கிரகங்களை வெளிப்படுவதால் அந்த உறவுகள் பகையாகாமல் நட்பாக வந்து உங்க வாழ்க்கையில சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைத்தையும் கொடுக்கும். கன்னிராசினியர்களுக்கு வாழ்த்துக்கள், வணக்கம். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம்.